யார் என்ன சொன்னா என்னங்க, நமக்கு நடக்கிறது நடந்தே தீரும். குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் நீங்க எப்படி 2024 வலிமையா ஆனீங்களோ 2025 உங்களுக்கு சந்தோஷத்தை திருப்பி தரப்போகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பண பிரச்சனையும் குடும்ப உறவு பிரச்சனையும் கண்டிப்பாக 2025 ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பா சரியாக போகுது அப்படிங்கிறதான் உண்மை. தனுசு ராசி பாக்கியஸ்தானாதிபதினு எல்லாரும் பெருமையா சொன்னாலும் பல பிரச்சனைகளை சந்தித்த ராசி தனுசு ராசி தான். மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்தவர்கள். அதாவது பைத்தியம்ங்கிற வார்த்தையை தவிர பாக்கி எல்லா வார்த்தையும் காதுல வாங்கிட்டாங்க. காரணம், மறைமுகமாக பைத்தியமா சமுதாயம் அவங்கள மாத்திருச்சு. அவர் தன்னுடைய தானே பேசிக்கிறது, தன்னுடைய முடிவுகளை யார்கிட்ட கேட்டு முடிவெடுக்கிறதுங்கிற குழப்பமும், உடல் ஆரோக்கியத்துல அக்கறை இல்லாம அதை ஒவ்வொரு நாளும் ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். போர் குற்றவாளி கூட லாஸ்டா உனக்கு என்ன ஆசைன்னு கேட்பாங்க. ஆனா இந்த தனுசு ராசியை யாருமே உன்னோட ஆசை என்னன்னு கேட்டதா சரித்திரமே கிடையாது. ஏன்னா தனுசு ராசியை கைவிடும் நபர்கள் அதிகம். இது ஏன் இவ்வளவு பிராங்கா சொல்றேன் அப்படின்னா, அவருடைய அடிமனதில் என்ன இருக்கிறதுன்னு ஒரு நிமிஷம் யாரான்னு நினைச்சா கூட தனுசு ராசி ஒரு பொற்காசுன்னே சொல்லலாம். நீங்க நல்ல மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா 100 மடங்கு நல்லதா திருப்பி கொடுப்பாங்க. நீங்க கெட்டதா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க விலகிடுவாங்க. பதிலுக்கு மாறாக இன்றைக்கும் சரி என்றைக்குமே பிரச்சனை கொடுத்தவர்கள் அவர்கள் கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்றேன். தனுசு ராசினியர்களுக்கு 2024 சில பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது மாறி விதியின் விளையாட்டால் தலை கீழா மாறி இருப்பாங்க. தவறான முடிவுகளை எடுத்திருப்பாங்க. ஏன் அவர்கள் செய்வதை அவர்களாலேயே உணர முடியாது. அப்பேற்பட்ட தனுசு ராசினியர்களுக்கு மாற்றம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க உங்களுக்கு பண பிரச்சனை கண்டிப்பாக 2025 தீரப்போகிறது. எதிரிகளின் தொல்லை அடங்க போகிறது. அதே மாதிரி திருமண தடை நீங்க போகிறது. எதிரிகள் தொல்லைன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க. வெளி உலகத்துல தனுசு ராசினியர்கள் பெரிய ஆளா இருக்கலாம், பெரிய பணக்காரரா இருக்கலாம். ஏன் அவர் கீழே ஒரு போலீஸ் ஆபீசராகவோ இல்ல அரசியல்வாதியாகவோ இல்ல ஆன்மீகத்துறையோ எப்படி இருந்தாலும் சரி, உள்ள ஒரு பதட்டமும் பயமும் இருக்கும் பாருங்க. அதை வெளில சொல்லவே முடியாது. ரொம்ப ஓப்பனா சொல்லணும்னா கை காலெல்லாம் வெட வெடத்து போலியே தவிர உள்ளம் வெடவெடத்து போயிருச்சுங்க. அந்த அளவுக்கு பயம் உண்டான ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கும். அதிலிருந்து எப்படி மீள்வது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருந்திருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு.
ஆனா அந்த போராட்டத்திலேருந்து மீண்டு வருவீங்க, அதுதான் வெற்றி. 2025 சாதாரணமான ஆண்டா உங்களுக்கு இருக்காது, பல சங்கடங்கள் தீர்க்கும் ஆண்டாக இருக்கும். ஒரு விஷயம் சொல்றேன், இந்த 6ஆம் இடத்துல குரு போய் உட்கார்ந்து 2024 ஒவ்வொரு தனுசு ராசினருடைய குடும்ப வாழ்க்கையை கெடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அசிங்கங்கள், நிறைய அவமானங்களை ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் சந்திச்சீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. காரணம் என்னன்னா, குருபலன் அப்படிங்கிறது இல்லை. இந்த குருபலன் இல்லாத போது என்ன ஆகும்னா, நடந்த திருமணங்களாக இருக்கட்டும், நடக்க போற திருமணங்களாக இருக்கட்டும், சில பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கும். ஆனா குருபலன் 2025 பிற்பாதியில் வந்தவுடன் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் சாதகமாகவும் பெட்டராகவும் இருக்குங்க. 3 விஷயங்கள் முக்கியமா உங்க வாழ்க்கையை 2025 மாற்றப்போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. முதல் விஷயம், இழந்த திருமண வாழ்க்கை மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இழந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு 10 வருஷமா நம்ம ஒருத்தங்களை லவ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. 5 வருட திருமண பந்தம் இருக்கு, 2 குழந்தை இருக்கு. ஆனா திருமண உறவுல பிரச்சனை எப்படி வலிக்கும்? நமக்கு தெரிந்தே ஒரு தவறு நடக்கிறது, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமா? ஏன் இந்த லவ் அப்படிங்கிற காதல் வாழ்க்கையில தெரிந்து ஏமாந்து விட்டோம் என்கின்ற மனநிலை உறுத்திய ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களும் இன்று எப்படி துடிச்சிட்டு இருக்காங்கன்னு யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு இந்த பெஸ்ட் சொல்யூஷனா 2025 இழந்த திருமண வாழ்க்கை மீட்டு விடுவீர்கள், திருப்பி கிடைத்து விடும் கூட சொல்லலாம். நம்பர் 2, உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் மீண்டு வருவீர்கள். உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது 2 விதமா இருக்குங்க. ஒண்ணு ஒரு மைனர் ஆப்ரேஷனா இருக்கட்டுமே, ரெண்டாவது விஷயம் உங்களுடைய எதிரிகள் உங்களை நினைத்து படக்கூடிய பொறாமைகளாக இருக்கட்டுமே, அதனால் ஏற்படும் உடல் பாதிப்புகள். நீங்க நல்லா ட்ரெஸ் பண்ணி வெளில போனா உடம்பு படுத்துது. ஒரு கஷ்டப்பட்டு லோன் வாங்கி இஎம்ஐ வாங்கி ஒரு வண்டி வாகனம் வாங்கினா அதில் பார்த்து பொறாமை. உங்க வீட்டுக்கு எவ்வளவு டியூ கட்டணும், நீங்க எவ்வளவு மாசம் இஎம்ஐ கட்டணும், நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. நீங்க ஒரு எக்ஸாம்பிள், ஒரு தனுசு ராசினியர்கள் குபேர யோகம் அடிக்க போகிறது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தா இஎம்ஐ கட்டவே காசு இல்லை, எங்க குபேர யோகம்லாம் அடிக்க போகுதுன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? அந்த மனசு வலி, இவ்வளவு மனசு வலி இருக்கும்போது எழுத்தாப்புல உட்காந்துட்டு நீ ரொம்ப ஜாலியா இருக்குன்னு சொன்னா தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு வலிக்கும்.
அந்த வலி மறைய போகிறது. உடல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க போகிறது. உங்களுடைய மருத்துவ செலவுகள் குறைய போகிறது அப்படின்னு தெளிவா சொல்லலாம். மூன்றாவது விஷயம், இதுதான் தனுசு ராசிக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை 2024. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தோல்விகள். அதே மாதிரி உங்க பணம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக வலியும் வேதனையும் கொடுத்துருக்கு. பணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஆனா பணம் கொடுத்து தலை குனிந்து நிற்கும் போது நம்ம இழந்த மானமும் சரி, இவ்வளவு நாளா கட்டி காத்த மரியாதையும் சரி, ஒரே நிமிஷத்துல காத்துல பறந்துருச்சே அப்படிங்கிற வேதனை, ஆசைப்பட்ட பொருளை ஆசைப்பட்ட நேரத்துல வாங்க முடியலையேங்கிற வருத்தம், குடும்ப சூழ்நிலையை மனதில் நிறுத்தி தனிப்பட்ட சில எண்ணங்களுக்கு நாமே முட்டுக்கட்டை போடுவது, இப்படிங்கிற மாதிரி பல சிக்கல்களை 2024 ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் அனுபவிச்சிருப்பீங்க. இதில் அடிஷ்னலா போனஸா ஒரு விஷயம் சொன்னா, நிறைய பேருடைய வேலை என்னைக்கு போகுமோங்கிற ஒரு பயத்திலையும், வேலையில் சில பிரச்சனைகளும், பிஸ்னஸ்ல சில ஏமாற்றங்களும், சில தோல்விகளும், சில இழப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த ஆண்டு அமையும் அப்படிங்கிறத 100% சொல்லலாம். தனுசு ராசி நேர்களே, 2024 நீங்க எந்த கோவில் போயிருப்பீங்க, என்ன பரிகாரங்கள் செஞ்சிருப்பீங்க, உங்க இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு நீங்க என்ன மாதிரி முடிவெடுத்திருந்தாலும் சரி, 2025 நீங்க வணங்க வேண்டிய பெஸ்ட் கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில் தான். இது உங்க வாழ்க்கையே பெரிய லெவல்ல திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய தனுசு ராசினியர்கள் மயிலாடுதுறை மயூரநாதரை வணங்கி வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இன்னொரு படி மேல போய் சொல்றேனே, தனுசு ராசி உங்களுடைய பேரு மட்டும்தான் பலமா இருக்குமே தவிர வாழ்க்கை ரொம்ப சுமாரா இருக்குல்ல. இந்த சுமாரான வாழ்க்கையை நிலைநிறுத்த வேண்டும். 2025 உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு 4 கிரகங்கள் உறுதுணையாக இருக்கிறது. முதல் கிரகம் குரு பகவான் சாதகமாக இருப்பதினால் பரிபூரண குருபலன் அப்படிங்கிறது 2025 முழுவதும் ஒவ்வொரு தனுசு ராசினர்களுக்கும் கிடைக்க போகிறது. தன்னுடைய 7ஆம் இடம்ங்கிற கலத்திரஸ்தானத்துல குரு போய் அமர்வதனால் லக்னாதிபதி 7ஆம் வீட்டில் அது அமர்ந்து 7வது பார்வையா லக்னத்தை பார்க்கிறார். அப்ப எவ்வளவு பலம் பெறும், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும், திருமண வாழ்க்கை கைகூடி வரும். அதே மாதிரி ராகு உங்களுடைய சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்துல இருந்த ராகு 3ஆம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துக்கு இருக்கிறார். இந்த நேரம் அம்மா அப்பாவோட சில சண்டைகள், தேவையில்லாத சில சந்தோஷங்கள் மறைகிறது பாருங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் இனிமே வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. அதே மாதிரி சனி பகவான் இவ்வளவு நாளா சனி பகவான் உங்களுக்கு எவ்வளவு சாதகமா இருந்தாரோ இல்லையோ, இனி வரும் காலங்கள் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அவ்வளவு பாதிப்புகளை 2025 தராது. காரணம் என்னன்னா, சனி பகவானுடைய வீரியம் அப்படிங்கிறது கம்மியாகிறதுனால சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பா இந்த 2025ஆம் ஆண்டு தருவார் அப்படிங்கிறத நம்பிக்கலாம். மேலும் இந்த வீடியோல முக்கியமா இன்னொரு விஷயமும் சொல்றேன். கேது அப்படிங்கிறது இவ்வளவு நாளா 10ஆம் இடம் அப்படிங்கிற பதவி ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பயத்தையும் அதிகப்படுத்திட்டே இருந்திருப்பார். வேலையில பிரச்சனை, வேலையில பிரச்சனைன்னு மனசுல போட்டு ரொம்ப ஒரு பாரத்தை உண்டாக்கியிருப்பார். அதே மாதிரி வேலை மாறிக்கிட்டே இருக்கிறது, வேலையில பாஸ் கிட்ட பிரச்சனை, மன சஞ்சலம் அப்படிங்கிறது நிறைய ஏற்பட்டிருக்கும். இந்த கேதுவுடைய பயிற்சி உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால கண்டிப்பா ஒரு நிம்மதியை கொடுப்பாரு, ஒரு ரிலாக்ஸை கொடுப்பாரு. உங்களுக்கு நீண்ட நாள் வர வேண்டிய பணம், அதே மாதிரி நீண்ட நாள் வர வேண்டிய ப்ரமோஷன்ஸ், ஒரு தேவையில்லாத நீங்க எதிர்பார்த்த ஒரு டிரான்ஸ்ஃபர் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நம்பலாம். கூடிய விரைவில் கேது பகவான் ஒரு ஞானத்தையும் ஒரு உபதேசத்தையும் குடும்ப ஒற்றுமையும் கண்டிப்பாக ஏற்படுத்துவாருன்னு நம்பலாங்க. உங்களுடைய நீண்ட நாள் படிப்புல ஏற்பட்ட சில தடங்களும் சரி, வெளிநாட்டு வாழ்க்கையில் ஏற்பட்ட சில தடங்களும் சரி, முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிறது நம்பலாங்க. உங்களுக்கு ஞானம் பிறந்துருச்சு, நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப மனப்பூர்வமா நம்புங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற வேர்டை அதிகமாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இதை உங்க தனுசு ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.